சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் ஒரு 48 சென்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு பக்கம் பென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 48 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் புதுசாக போட்டிருக்கிற பைபாஸ்லேருந்து பார்த்தா ஒரு 2.25 கிலோமீட்டர்லேயே ரீச் ஆயிடலாமுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தாலும் ஒரு 2-2.5 கிலோமீட்டர் ரீச் ஆயிடலாங்க. 2-3 ஜங்ஷனுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 48 சென்ட்டுங்க. சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தானுங்க. ஒரு கிராம தொட்டியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அரை கிலோமீட்டர்லேயே கிராமம் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ உடுமலைப்பேட்டை முனிசிபாலிட்டி லிமிட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. பக்கத்தில் பாருங்கள், நிறைய வீடு இருக்குது. பாதுகாப்பு நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சின்ன ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை ஒரு இடத்துல அருமையாக செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 48 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 48 சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வருங்க. இரண்டு பக்கம் பென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 48 சென்ட் சேர்ந்து 24 லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.